ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாநதி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி serial Kaveri வந்து சரி நம்ம வந்து கடைக்கு போகலான்னு சொல்லி கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போய் திரும்ப வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து வந்துடுறாரு. என்ன மேடம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பையிலேருந்து வந்து எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாரு. ஆஹா, எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா, அது கம்மர் கட்டு அது இது, நான் உங்களுக்கு ஒன்றும் வாங்கலை, நர்மதாவுக்கு வாங்கினேன். ஓ, நர்மதாவுக்கு வாங்கினேன், சரி சரி சரி, யாருக்கு வாங்கினா என்ன அப்படின்னு கேட்குறது. அவ கூட வந்து பேசுகிறாரு. வீட்டில் என்ன எனக்கு என்ன சமைச்சு போட ஆளாக இருக்கணும் மாதிரி வீட்டில் வந்து சமைச்சு கொடு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் மாதம் 10,000 ரூபா கொடுத்து நீங்கள் ஆள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன தான் ஆள் வச்சாலும் ஒன்றா மாதிரி சமைக்க முடியுமா, நீ வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே காவேரிக்கு வந்து ஒரு மாதிரி போயிடுது. எங்கள் வீட்டில் பொம்பளைகள் கிடையாது, இல்லை லேடிஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரிக்கு வந்து ஒரு மாதிரி அப்புறம் போயிடுது. சரி அப்போ 100 வருஷத்துக்கு அப்போ ஒரு கான்ட்ராக்ட் போட்டு எடுத்துக்கோங்க. ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான், அப்போ நான் ஒரு கான்ட்ராக்ட் போடுறேன், ஒரு 100 வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டுருவோமா அப்படின்னு சொல்கிறார். 100 வருஷமா? ஆமாம், 100 வருஷத்துக்கு நீ என் கூட இருக்கணும்ல, 100 வருஷம் ஒரு நம்ம கான்ட்ராக்ட் போட்டே இப்படி காலத்தை ஓட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து வந்து விஜய் வந்து ரொம்ப கிண்டலும் கேலியுமா வந்து பார்த்தீங்கன்னா காவேரிகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு நேரம் ஆச்சு நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வேலைக்கு இங்கே வருது அப்படி இப்படி என்னதான் இருந்தாலும் ஏன் பொண்டாட்டி விட்டுருவேன் நான் அப்படி இப்படின்னு வந்து பேசுகிறாரு. காவேரிக்கு வந்து புரிய போது விஜய் வந்து நம்ம மேலே பாசமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அத்தைக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறார். அத்தைக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்ப விளையாட்டாக வந்து பேசுகிறாரு. நான் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பேசி முடிச்சு நான் சரிங்க எனக்கு நேரம் ஆச்சு நான் போகிறேன், அம்மா தேடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அத்தை தேடுவாங்களா, சரி சரி போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே காவேரி வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த ராத்திரி வந்து கூத்து அடிச்சிங்க அது இது நல்ல ஆளாக பார்த்து குடி வைக்கிறது தானே, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் இப்படி தான் குடி வைப்பீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த சமயம் விஜய் வந்து வந்துடுறாரு. என்ன சொல்லிட்டு போகிறாங்க அம்மா, நல்ல ஆளாக குடி வைக்கணுமா அம்மா அப்படி இப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவங்க சொன்னால் வச்சிருவேணா, சரி விடுங்க தம்பி இதெல்லாம், சரி நான் வந்து உங்களுக்கு ஒரு 5000 ரூபா கூட்டி தட்டுமா, என்னது 5000மா, ஆமாம் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு கூட்டி தரேன் சார், சரி சரி போயிட்டு வாங்க, மாமி இல்லை வீட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து காஃபிலாம் வந்து தந்துருப்பேன், பரவாயில்ல பரவாயில்ல காஃபிலாம் வேணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இப்போ 5000 ரூபா கூட்டி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வாயை பிளந்துறாரு. அப்படியே வாயை பிளந்துட்டு எதுவுமே வந்து பேசலை. ஹவுஸ் ஓனர் பேசாமல் போயிடுறாரு. உங்களுக்கு எவ்வளோ வாடகை வேணுமோ 5000னா 5000 வாங்கிக்கோங்க, இல்லை 10,000 வேணால் 10,000 வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு அசந்து போயிடுறாரு. 1000 ரூபாயா அவள் கூட்டி தர மாட்டா, இந்த தம்பி என்ன இவ்வளோ சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாயை பிளந்து வந்து நிற்கிறாரு.
அதுக்கப்புறம் குமரனுக்கு வந்து 10 லட்ச ரூபா வந்து வந்திருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூபாயை வந்து செலவாயிருன்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு ஸ்டூடியோவாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்கேன். திருப்பி திருப்ப கடையை போட வேண்டாம்லன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுறது சரிதான், அப்படியே செய் குமரா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி நானும் அதான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தை நீ சொல்கிறதும் சரிதான், தேவையில்லாமல் எதுக்கு போட்டு வாங்கிட்டதுனால ஒரு ஸ்டூடியோவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. ஒன்று அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் சொல்லு காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. காவேரி வந்து இருங்க மாமா, எனக்கு டைம் கொடுங்க, நான் யோசித்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி காவேரி கண்டிப்பாக நீ சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நீ யோசித்து சொல்லு, ஒன்றும் அவசரம் கிடையாது அப்படின்னு வந்து அவர் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த வீட்டுக்கு வந்த ராசி பற்றியா உனக்கு நல்ல பணம் கொட்டுது, நல்ல ஒரு வந்திருக்கு சொல்லி அம்மா வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த வீடு எப்போவுமே உனக்கு ராசியாக இருக்குது குமரா அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு நேரம் உனக்கு எல்லாமே ராசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமரன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முருக போகிறாரு. இப்போ நாளைக்கு வந்து என்ன காட்ட போகிறாங்கன்னா, ரொம்ப சந்தோஷத்தில் வந்து உட்காந்துட்ருக்காரு. அந்த சமயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா பேர் என்ன வைக்கணும்னு தெரியல அப்படி சொல்லி இவங்க யோசிச்சுட்ருக்காங்க. அந்த சமயத்தில் என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உடனே யாரோ வராங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறா. விஜய் வந்து வராரு. இங்கே மாடல்லாம் வரணும்னு சொன்னீங்களாமே அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் வந்து பார்த்தா ஆமாம் இவரை பார்த்தாலும் மாடலாக தான் தெரியுது, வச்சுக்கலாமே, நீங்கள்லாம் வரலாம், வெளில போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் என்னை பார்த்தா மாடலாக தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. கிண்டலும் கேலியுமா வந்து பேசுகிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.